மற்றவரை சிக்க வைக்கும் என் முதற்கன் வணக்கம் என்னுடன் பேச அமர்ந்திருக்கக்கூடிய என் அணியை சார்ந்தவர்களே எதிரணியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர்களே எதிரணியில் அமர்ந்திருக்கக்கூடிய முனியப்பன் அவர்கள் சொன்னார் பள்ளப்பட்டி பல்லப்பட்டி அந்தப்பட்டி இந்தப்பட்டினு தருமபுரி மாவட்டத்தில் எத்தனை பட்டிகள் இருந்தாலும் வந்தாரை வாழ வைக்கும் ஒரே பட்டி அதுதான் எங்கள் உடம்பையும் பட்டி எங்கள் பட்டிமன்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்ட தருமபுரி மாவட்டத்தினுடைய கவல் உதவி வேண்டி வேண்டி பையன் பட்டு ராம் குமாரே எப்படிய கைத்தட்டத்தில் வாங்கிவிட்டாரு பாருங்கள் மாவட்டத்தினுடைய காவல் உதவி ஆய்வாளர் திரு நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் பசி என்று கேட்டாலே உலகத்தையும் உலகத்தை விட மிக சிறந்த பரிசாக கைத்தட்டையும் அள்ளி கொடுக்கக்கூடிய உம்மியம்பட்டி கிராம மக்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கங்கள் இப்ப தலைப்பு என்ன மகிழ்ச்சியாக இருப்பதே திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா அதன தலைப்பு நீங்க எத்தனை பேர் பாருங்க கையில நிறைய பேர் இந்த திருவிழாவிற்காக காப்பு கட்டியிருக்காங்க நடுவர்களே ஒண்ணு இல்ல நண்பா நன்றி காப்புக்கும் ஆப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் கோவில்ல மஞ்ச கைத்த கையில கட்டினா அது காப்பு அதே கைத்த ஒரு பொண்ணோட கழுத்துல கட்டினா அதுதான் நமக்கு வச்சுக்கிற ஆப்பு ஒண்ணு இல்லங்க செல்வர்கள் <laughs> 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 எதற்காக கல்யாணத்திற்கு முன்புதான் மகிழ்ச்சி அப்படின்றது அதை மட்டும் கேட்கறதுக்காகவே அவர் அமர்ந்திருக்க வேற ஒன்றும் இல்லை நடுவர்களே நீங்க சொன்னீங்க கை தட்டுங்க இதயத்துக்கு நல்லது இதுல இன்னொன்று இருக்கு கை தட்டினா பெண்களுக்கு முடி நீளமா வளரும் அது எத்தனை பேருக்கு சரியும் தெரியாது கடைசி அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க ஏதோ ஒரு பாட்டு அதுக்கு நீங்க சொன்னீங்க அதுக்கு மாமா என்ன பாட்டு பாடுவாரு அவர் என்னத்த பாட போறாரு ஏன் சோக கதைய கேளு தாய் கோலமே ஆமா தாய் கோலமே அந்த மாதிரி பாட்டுனா இதுதான் பாட முடியும் அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க வலிக்க வலிக்க வேதனையும் இருக்கலாம் சலிக்க சலிக்க சந்தோஷமும் இருக்கலாம் எங்க வாழ்க்கை முழுக்க வேதனையா தான் இருக்குது கல்யாணம் பண்ண பின்னாடி இங்க இருக்கிற பெரியவருக்கே தெரியாது அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க ஒரு ரகசியம் திருமணம் ஆன பின்பு கணவனும் மனைவியும் ஒன்றாக இருப்பது என்று ஒரு ரகசியம் கணவனை காதல் பண்ணுங்க ஒன்றும் இல்ல அன்றைய செய்தி கள்ள கள்ள காதலுக்காக கணவனையே போட்டு தள்ளிய கல்யாணி எத்தனை பேர் நியூஸ் படிச்சீங்க ஆமா அது மட்டும் இல்ல உங்களை சொன்னாங்க உங்க வீட்டுக்கார் ஏமா நரோரம்மாவ சித்திரம்மாவா பத்திரமா கூட்டிட்டவா வலி மேலே விழி வச்சு காத்துட்டு இருக்கேன் உண்மைதான் அவர் காத்துட்டு தான் இருக்காரு இந்த அம்மா வீட்டு வீட்டை போட்டி வீட்டை சேமித்தான் காத்துட்டு தான் இருக்கான் என்ன பண்றது அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னாங்க இவரு சொன்னாரு ஊர் பிரச்சனையை ஒரு காதலால தீர்மா தீர்த்துச்சு ரெண்டு ஊரையும் சேர்ந்துருச்சு இருக்கலாங்க ஊர் பிரச்சனையாக திருக்கலாம் ஒரு காதலால குடும்ப பிரச்சனையை தீர்க்க முடியுமா பேசுனோன்னா சும்மா என்ன வேணால் பேச நடுவரில் ஒண்ணு இல்லை நாங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்க தெரியுமா சரிங்களா அதான் என்ன கேப்பா பார்த்தா அது மொரட்டு சிங்கிளாக இருக்கும் அந்த காலத்தில் மாமா பொண்ணை எப்படி கொண்டு

இப்படி எல்லாம் இப்படியெல்லாம் இருந்த நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க நாங்க இதுல சந்தோஷமா இருக்கிறது ஒண்ணு இல்லைங்க எதிரி நிலத்தான் நம்ம வரும் மாலை போட்ட போய் பேச வரும் கல்யாணத்துக்கு பின்னாடி தான் மகிழ்ச்சி நடுவர் சாட்சியாவும் உம்மியம்பட்டி மக்கள் சாட்சியாவும் நான் ஒரு கேள்வி கேட்கறேங்க எந்த பெண்களாவது கணவனுக்கு ஒழுங்கா சமைச்சு கொடுக்குறீங்களா ஒண்ணு இல்ல பட்டிமன்றத்துக்கு டைம் ஆயிடுச்சு மணி ஆறு மணி ஆயிடுச்சு நடுவர் டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு கத்திட்டு இருந்தாங்க இந்த அம்மா வர அவசியத்துல அவங்க வீட்டுக்காரருக்கு ஒரு சப்பாத்தி சுட்டு வச்சுட்டு வரும்போது காரில் வரும்போது அவங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்றாரு

காப்பர் வயர்ல கனெக்ஷன் கொடுத்தா அது மின்சாரம் மஞ்ச கயிறுல கனெக்ஷன் கொடுத்தா அதுதான் சம்சாரம் இது தொட்டா சாக்கடிக்கும் அது தொட்டதுக்கெல்லாம் சாக்கடிக்கும் இதுல எங்க இருந்து மகிழ்ச்சி வருது நடுவர்கள ஒண்ணு இல்ல எங்க மாதிரி கல்யாணம் ஆகாத இளைஞர்கள் எவ்வளவு ஒரு சந்தோஷமா எந்த எப்படி ஒரு சந்தோஷமான பாட்டு பண்ணிட்டு இருக்கும் தெரியுமா சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதல்லதா கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சேலையத்தா சேர்த்து வச்சாரு எத்தனை எத்தான் கேட்டுப்பாரு கேட்டுப்பாரு கண்ணகி செல்லு மாமவு பாரு செக்ஸ் சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜி மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் மீனாட்சி உயிரம்ப நாளாட்சி நாலு வருஷம் மீனாட்சி ஒத்து கவா ஒத்து கவா ஒத்து கவா பாவப்பட்ட அம்பலைய சேர்த்து கவா இப்படி எல்லாம் பாடிட்டு இருந்த எங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னாடி நாங்க எப்படி தெரியுமா பாடிட்டு இருக்கிறோம் மரணம் என்னும் தூது வந்தது அது மனைவி என்னும் வடிவில் வந்தது சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரணமாக மாறிவிட்டது மனைவியே

ஆமா பாய் கடம் முறுக்கு எவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இந்த அம்மா செல்போனை பார்த்துட்டு இருந்துச்சு அவர் ஒரு முறுக்கு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து இந்த அம்மா செல்போனே பார்த்துட்டு இருக்காத முறுக்கு தின்னு கொடுத்தாரு அந்த அம்மா என்ன ஆனிச்சு வேற இதே தின்னுட்டு ஓ என்னையா முறுக்கு வாங்கினா உன் மூஞ்சி மாதிரி கசப்பா இருக்குது அவர் என்னடா திருப்பி பண்ணுறாரு அவர் அந்த முறுக்கு பாக்கிட்டு கீழே இருக்குது பக்கத்துல இருந்த கொசு தீர்த்து தின்னுட்டு

நான் வந்த பின்னாடிதான் எங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப மேலே வந்திருக்கிறாரு கடங்காரனால ஆக்கவே விட மாட்டோம் நாங்கெல்லாம் ஒண்ணு இல்லங்க எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஆசை இருக்கு எப்படி திறமா இருக்கு தண்ணியே இல்லாத ஆத்துல இரவு நேரத்துல நிலாவுக்கு கீழே என் பொண்டாட்டியை கூட்டு போயிட்டு பாய் போட்டு விரிச்சு புலிசோர் ஊட்டணும்னு ஆசை இருக்கு அப்படி புலிசோர் ஊட்டும் போது என்ன தெரியுமா பாருவேன் எல்லோருக்கும் எழுதி வச்ச உங்களால எழுதி வச்ச உங்களால தான் கட்டி வச்ச பொன்னாட்டியோ பூந்தோறமோ நாங்க எல்லாம் சாதாரணமோ பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசை ஆச்சு பாடும் ஆசை இப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்துல பாடக்கூடிய நிலைமை எனக்கும் இருக்கணும்னு ஆசை ஆனா இதுல இருக்கக்கூடிய உண்மையை பற்றி ஆண்களை நினைச்சாலே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன் ஆமா மட்டும்ா நினைக்கிறேன் வரும்போது ஒரு மணி நான் அவங்க கிட்ட பேசிட்டு ஆமா தலைவர் ஒரு நிலை இறுதியாக ஒன்றே ஒன்று கூறிவிட்டு முடித்து விடுகிறேன் ஆண்களுக்கு மட்டும் திருமணத்திற்கு முன்பு சரி திருமணத்திற்கு பின்பு மகிழ்ச்சி கிடையாது பெண்களுக்குமே திருமணத்திற்கு பின்பும் மகிழ்ச்சி கிடையாது திருமணத்தின் முன்பு வரதட்சணை என்ற பெயருக்காக மகிழ்ச்சியே கிடையாது அது சாதாரணமான பெண்களுக்கா பெண்களாக இருந்தா கூட சரி கடன் வாங்கி கூட பண்ணிடலாம் ஆனா ஏழ்மையான பெண்மழி இருக்கு திருமணமே என்பது ஒரு வர வரதட்சணை என்ற பெயருக்காக எத்தனையோ முதிர்ந்த கன்னிமார்களுடைய திருமணம் என்று வீழ்ச்சியில் வைக்கப்பட்டது என்று சொன்னா அதற்காகவே ஒரு நாட்டுப்புற கலைஞர் சாரி உள்ளான் எத்தனை மூடுற காப்பி கொடுப்பா எங்கக்கா எத்தனை மூடுற காலில் விழுவா என் Good job. எத்தனை முறை காபி கொடுப்பா எங்கக்கா எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா செய்தி வர்ற நம்பி அவை வீதி வழியா காத்து நிப்பா செய்தி வர்ற முன்னி நம்பி நம்பி அவை வீதி வழியா காத்து நிப்பா செய்தியும் வர்றாது ஒரு நாதியும் வர்றது செய்தியும் வராது ஒரு நாதியும் வர்றது எத்தனை முறை காபி கொடுப்பா எங்கக்கா எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா என்ற நாட்டுப்புற கலைஞருடைய பாடல் இன்று பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திருமணம் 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 தான் ஆகையால் நடுவரவர்களே ஆண்கள் மட்டுமல்ல மனிதர்களுடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியே திருமணத்திற்கு முன்புதான் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளிப்பதற்கு நன்றி கூறி உமையம்பட்டி கிராம மக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இப்படி ஒரு